ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 90வது சங்கீதம் 15வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும்.
மனுஷனுடைய வாழ்க்கை காலையிலே முளைத்து மாலையிலே அறுப்புண்டு உலர்ந்து போகக்கூடிய ஒரு புல்லுக்கு ஒப்பாய் காணப்படுகின்றது. தங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் செய்த தவறுகளின் நிமித்தம் தேவ கோபமும் அவருடைய உக்கிரமும் மனுஷனுடைய வாழ்க்கையில் வெளிப்படுகின்ற பொழுது கலங்கி போகின்றார்கள். ஆண்டவருடைய தயவும் ஒத்தாசையும் அவர்களுக்கு கிடைக்கும் பொழுது அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து கர்த்தருடைய நன்மையினால் சந்தோஷப்பட்டு கம்பீரிக்கின்றார்கள். இப்படியே மனுஷனுடைய வாழ்நாட்கள் வருஷங்களாக கடந்து போய்விடுகின்றது. அதை குறித்து சங்கீதக்காரர் சொல்லுகிறார், ஒரு கதையைப் போல் எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம் என்று. ஆம், நம்முடைய கடந்த காலங்களை சற்று பின்னிட்டு பார்த்தால் ஒரு கதையைப் போல நம்முடைய வருஷங்கள் எல்லாம் கடந்து போய்விட்டிருக்கின்றது. நாம் உட்கார்ந்து ஒரு மனுஷனிடத்திலே நாம் கடந்து வந்த பாதைகளின் நிகழ்வுகளை எல்லாம் பகிர்ந்து கொள்ளுவோமானால் அது ஒரு கதையைப் போலத்தான் காணப்படும். மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 70 வருஷமும் பலத்தின் மிகுதியால் 80 வருஷமுமாய் இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமும் நிறைந்ததாக சீக்கிரமாய் கடந்து போய்விடுகின்றது. மாயையான உலக வாழ்க்கையிலே துன்பங்களும் இன்பங்களும் நன்மையும் தீமையும் கலந்திருக்கக்கூடிய நாட்களிலே, தவிப்பும் மகிழ்ச்சியும் நம்முடைய உள்ளங்களை நிரப்புகின்ற ஆயுசு நாட்களிலே நம்முடைய காலங்கள் உண்மையிலேயே வேகமாக பறந்து போய்விடுகின்றது. இந்த வருஷத்தை துவக்கின நாம் எவ்வளவு சீக்கிரமாக முடிவு நாளுக்குள்ளாக வந்திருக்கின்றோம். ஒரு புதிய வருஷம் நமக்கு முன்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. இப்படி துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்த மனுஷன் கர்த்தரிடத்திலே கேட்கின்றான், ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். ஆம், இந்த வருஷத்தின் கடைசி நாளிலே வந்திருக்கின்றோம். நாளைய தினம் காலை வேளை தேவன் நம்மை கிருபையால் திருப்தியாக்குகின்ற ஒரு புதிய வருஷமாயிருக்கட்டும். தொடர்ந்து சொல்லுகின்றார், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று. நாமும் கர்த்தரிடத்திலே கேட்போம், ஆண்டவரே, எங்களுக்கு துன்பத்தையும் சிறுமையும் கண்ட நாட்களை கடந்து மகிழ்ச்சியாக்குகின்ற ஒரு வருஷத்தை தாரும். நாங்களும் எங்கள் குடும்பங்களும் வரப்போகின்ற புது வருஷத்திலே சந்தோஷப்படும்படிக்கு எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். நிச்சயமாய் நமக்கு நன்மை செய்வார். உலகமும் சூழ்நிலையும் எப்படி இருந்தாலும் அவரிடத்தில் நன்மை எதிர்பார்க்கிறவர்களுக்கு நிச்சயமாய் அதை கொடுப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வருஷத்தின் கடைசி நாளிலே நாங்கள் கண் விழித்திருக்கின்றோம். உம்முடைய மிகுந்த கிருபையினால் ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்தி வந்திருக்கிறீர். ஆயுசு நாட்களை கதையைப் போல கழித்து போட்டிருக்கின்றோம். நாளைய தினத்திலே ஒரு புதிய வருஷத்தை நாங்கள் காணப்போகின்றோம். உம்முடைய தயவும் கிருபையும் அனுக்கிரகமும் நிறைந்த நாட்களை எங்களுக்கு தர வேண்டும் என்று தாழ்மையோடு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களை அதற்கு ஆயத்தப்படுத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.